ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம sri niketan வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுட்டு இருக்கோம். இன்றைய தினம் 135வது நாமாவளியாக ஓம் ஔஷதாய நமஹ. முருகப்பெருமான மருந்தாக இருப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இறைவன் தான் மருந்தாக இருக்கார். நம்மளுடைய பிறவி நோய்க்கும் இந்த உடல் நோய்க்கும் உள்ள நோய்க்கும் மருந்தாக இருக்கக்கூடியவன் இறைவன். அதனால்தான் அடியார்கள் எல்லாம் இறைவனை வர்ணிக்கும் பொழுது பேராயிரம் பரவி வானோர் ஏத்தும் பெம்மானை, பிரிவிலா அடியாருக்கு வாராத செல்வம் வருவிப்பானை, மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி தீரா நோய் தீர்த்தருள வல்லான் தன்னை அப்படின்னா வர்ணிக்கிறார். அப்படி இறைவன் மருந்தாக இருக்கார். எப்பேற்பட்ட மருந்து அது அப்படின்னா இந்த பிறவி நோயை போக்கக்கூடிய மருந்து. பவரோக வைத்தியநாதன்னு பேர். இந்த நோயானது இந்த சரீரத்துக்கு வரும்பொழுது எதால் வருது அப்படின்னா வள்ளுவர் அழகாக சொல்லுவார், மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழிமுதலா எண்ணிய மூன்று அப்படின்னார். இந்த மருத்துவ நூலோர்கள் சொல்லும் வாதம், பித்தம், ஸ்லேத்மம் இந்த மூன்றும் ஒருவருடைய உணவாலையும் செயலாலையும் அவற்றுக்கு ஒத்து இல்லாது மிகுந்தோ அல்லது குறைந்தோ இருந்தால் நோய் உண்டாகும் அப்படின்றார். அப்போ அந்த நோயை போக்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன வேணும்னா நல்ல மருந்து. அந்த மருந்து எப்படி கொடுக்கணும் அப்படின்னா அந்த நோயினுடைய வந்த கால அளவு அறிந்து அதை கொடுக்கணும். அவருடைய உடல்நிலையை அறிந்து கொடுக்கும்பொழுது அந்த நோய் விலகும். அது மாதிரி நம்ம ஆசைகள் எல்லாம் எவ்வளோக்கு எவ்வளோ இருக்கோ அதற்கெல்லாம் பிறப்பை கொடுப்பாராம். அப்போ அந்த ஆசா நிகழம் துகளாயின பின் பேசா அனுபூதி பிறந்ததுவேன்றார். அப்படி ஆசைகளெல்லாம் அரும்பொழுது அப்போ இறைவன் முக்தின்ற அந்த மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை கொடுப்பார். அப்போ ஆசைப்படப்பட துன்பம், பிறப்பு இதெல்லாம் வந்துகிட்டே இருக்கும். ஆசையை விட விட இன்பம். அப்போ முருகப்பெருமான் அந்த காலம் அறிந்து நமக்கு அந்த பாக்கியத்தை கொடுக்கிறார். அப்போ அவரே மருந்தாகவும் இருக்கார். அடியார்கள் வர்ணிக்கும்போது அவன் நாமமே மருந்து, அவன் நாமமே மந்திரம் அப்படின்னு சொல்லுவார். அப்போ முருகப்பெருமானுடைய அந்த நாமத்தை சொல்ல சொல்ல அதுவே மருந்தாகி நமக்கு எல்லா விதமான பிணிகளெல்லாம் விலகும், துன்பங்களெல்லாம் விலகும், எல்லா விதமான மேலான பாக்கியமும் கிடைக்கும். அதுதான் இந்த நாமத்தினுடைய தத்துவார்த்தம். மருந்தாக இருப்பவர்க்கு நமஸ்காரம்னு வர்ணிக்கிறது. ஓம் ஔஷதாய நமஹ. ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.